தலைமைக்கு பயமே இல்லாம போச்சுங்க ஏழை எளியருக்கு இந்த மருத்துவம் எளிதா போய் சேர்றதுக்காண்டி தலைவர் ஒரு திட்டம் அறிவிச்சு நேற்று அதை செயல்படுத்துறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா மக்களுடன் மருத்துவம் அப்படிங்கறத மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல ஏனியில வந்து ஒரு அது நடக்குது ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் வந்து அதை ஏதோ ஒரு அந்த ஏரியால செயல்படுத்துறாரு போல தேனி மாவட்டத்தில் உள்ள ஆறு தோதிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் அவர் மாவட்ட செயலாளராக இருக்காரு ஆறு தோதி பாராளுமன்ற உறுப்பினர் முறையில அவர் தங்கத்தமிழ் செல்வனுடைய பேரை போஸ்டர்ல போட்டிருக்கணும் போடல ஓல அழைக்கல ஓல ஏதோ பிரச்சனை கலெக்டர் நிக்கிறாரு அதிகாரிகள் இருக்காங்க அதுல ஏதோ ஒரு குடுக்கறாங்க அதை வந்து இவர் கொடுக்குற மாதிரி கை வைக்கிறாரு உடனே இழுத்துக்கிறாரு மகாராஜர் ஏங்க இதெல்லாம் ஒரு பொதுமக்கள் மத்தியில அதிகாரி மத்தியில நம்ம கட்சி என்னங்க நினைப்பாங்க சுயமரியாதை உள்ள கட்சி தன்மானம் உள்ள இந்த இயக்கம் தலைவர் இருபத்தி நாலு மணி நேரம் தன் உடல்நிலையை கூட இல்லாம அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் இருந்துகிட்டு தன்னுடைய கையில குத்துறதோட அவர் வெளியே வந்துட்டு மக்களுக்கிட்டு இருக்கும் போது நீங்க உங்களுக்குள்ள ஈகோவை பல ஆண்டுகளாக அங்கே உள்ள தெற்குக்கும் வடக்குக்கும் சண்டை நடக்குது கம்பம் ராமகிருஷ்ணனுக்கும் அந்த இவர தங்க தமிழ் செல்வனுக்கு பிரச்சனை தொடர்ந்து இதை தீர்க்கிறதுக்கு என்ன முடிவு எடுத்துச்சு தலைமை இல்ல என்ன முடிவு எடுத்துச்சு அறிவாளம் அறிவாலயம் கடுமையான தண்டனை தேவைங்க தப்பு பண்ண தண்டனை வந்தே ஆகணும் இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டது பொதுவெளியில சண்டை போட்டதுக்கு யார் மேல தவறு இருக்கோ அவங்களுக்கு தண்டனை கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணா தான் அந்த பயம் கட்சிக்காரன் மத்தியில் இருக்கணும் இருக்கும் உங்களுக்கு தெரியாதுங்க நான் இந்த என் வண்டிய வந்து கொடி கட்டின வண்டியில போயிட்டு ஒருத்தனோட சண்டை போட்டு அதாவது உரிமையை கேட்கறதுக்கு என் வண்டியை ஒருத்தன் வந்து இடிச்சு விட்டான் இல்ல ஒருத்த வந்து உரசிட்டா சீட்டாட்ட போய் ஏண்டா கேட்க முடியல ஏன்னா கேமரால போட்டோ எடுத்து திமுக காரன் சொல்லிட்டு பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையை ஒரு சாதாரண தொண்டனுடைய இந்த மாதிரி கேர் பண்ணி வாழ போகும்போது போது உங்களை மாதிரி நிர்வாகிகள் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறவர் ஒரு எம்பி இருக்கிறவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க உங்களுக்குள்ள ஒரு சுய ஒழுக்கம் இல்லையாங்க இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் இல்லங்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் கண்ணீரும் சிந்தி தன்னுடைய சொந்த இப்பதான் பாத்திருப்பீங்க சண்டை சச்சரவு இல்ல அப்படின்னு ஒவ்வொரு அந்த திமுக அதிமுக எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவும் திமுகவுக்கும் சண்டை நடக்குங்க கொலா நடக்குங்க ரத்தக் காயே நடக்குங்க இப்பெல்லாம் உங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது ஏனா டீசன்ட்டா இன்னொரு ஆள வரீங்க மாவட்ட செயலாளர் கூட போய் என்ன போறீங்க ஒப்பந்தம் எடுத்துறீங்க சண்டை ஓட்டு இது பண்ணி இந்த இயக்கத்தை வளத்துவாங்க நீங்க ஒரு ஈகோ பாத்துக்கிட்டு ஒரு கட்சிக்காரنا கூப்றதுக்கு அந்த ஏரியாவில் உள்ள மார்ச்சியால உள்ள கட்சிக்காரنا கூப்றிறதுக்கு சங்கட இயக்கத்தை எப்படி இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி தொடங்கின இயக்கம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அரியணையில் இருக்கு ஆட்சியில இருக்கு சின்னத்தை இதுவரைக்கும் இழக்காத இந்தியாவில சின்னத்தை இழக்காத கட்சி அப்படிப்பட்ட இயக்கத்துல உழைக்கிறவங்க வந்து இது உங்க வீட்டு இது உங்க வீட்டில சண்டையாங்க குழாயடி சண்டையாங்க மாம மருமகன் சண்டையா மாம மாமனார் மாமியார் மருமகள் சண்டையாங்க அது ஒரு பேரு இயக்கத்தினுடைய அந்த அந்த நிர்வாகிகள் எவ்வளவு ராணுவ இருக்கணும் பிரச்சனைகள் இருந்தா வாங்க என்ன பிரச்சனை உங்களால் தீர்க்க முடியலையா நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டு மேலிடத்துக்கு போய் அங்கே காசை கொடுத்து சேர்க்கிற சண்டை சேர்த்து வைக்கிறதுக்கு யாரும் இல்ல இப்ப கட்சி இயக்கத்துல ரெண்டையும் பிரிச்சு ரெண்டு பேர்ட்ட இருந்து எப்படி பணம் வாங்கணும் தான் பாக்குறாங்க ஏங்க இந்த கொள்கை சார்ந்த இந்த இயக்கத்தை எப்படி ஜெயிக்கணும்னு சிலருக்கு புரியாதுங்க உங்களுக்குலாம் எல்லாம் பல பேரும் வந்தவனா இருப்பீங்க உங்களுக்கு புரியாது இந்த இயக்கம் தோத்துருச்சுன்னா ஒரு இடைத்தேர்தல் தோச்சுச்சுன்னா சாப்பிடாம உட்கார்ந்து இருப்பான் தூங்காம உட்கார்ந்து வெளியில போய் ஒருத்த முகத்தை முழிக்காம முழிக்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க திமுக தொண்டன் அந்த அளவுக்கு உரிமை நீங்க எங்க போய் கேட்டு பாருங்க எவனை கேளுங்க திமுக தொண்டர்னாய் வந்தாண்டா திமுக தொண்டர்னு சொல்லுவான் அப்படிப்பட்ட தொண்டர்கள் தொண்டர்கள் உருவாக்கி அந்த தொண்டர்கள் இருக்கிறதுனால தாங்க இந்த கட்சி இருக்கு நீங்க இல்ல நிர்வாகிகள் இன்னைக்கு வருவீங்க நாளைக்கு போயிடுறீங்க கட்சி மாறி போயிடுறீங்க வேதனையா இருக்குங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோல பாக்குறதுக்கு அந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள் ஒரு கலெக்டர் என்னங்க இருப்பா கலெக்டர் எப்படிங்க மதிப்பான் அதனாலதான் அதிகாரிகள் உங்களை மதிக்கிறது இல்லை மாவட்ட செயலாளர் தனியா இருக்காரு எம்எல்ஏ தனியா இருக்காரு எம்பி தனியா இருக்காரு அதிகாரிகிட்ட போய் அவர் சொன்னா செய்யாதீங்க நான் மட்டும் செய்யுங்கன்னு சொல்றீங்க போய் அதிகாரிகள்ட அப்புறம் எப்படி மதிப்பான் ஒற்றுமையா இருந்து ஒரே இதுல இருக்கிறதுக்கு ஏங்க உங்களுக்கு கஷ்டம் உங்க சொத்தாங்க அது உங்க பாப்ப முப்பாட்டன் அது இதை இயக்கங்க பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் வளர்த்த இயக்கங்க தலைமை தான் முடிவெடுக்கணும்